நம்மளோட சேனலில் வீடியோ போட்டோன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனே நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அது கூட ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல்ல போட்டுக்கங்க. சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. இது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் நாகலாபுரம் என்கிற கிராமத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் 1973இல் பிறந்தவர்தான் பிரேம் கணபதி. 7 குழந்தைகளில் ஒருவர் அவர். 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படிக்க முடிந்த அவருக்கு பிரத்யேக திறமைகள் எதுவும் கூட இருக்கவில்லை. வறுமை அந்த கிராமத்தில் இருந்து அவரை சென்னைக்கு துரத்தியது. மாதம் வருமானம் சுமார் 250 ரூபாய் மட்டுமே. கிடைக்க முடிந்த சில்லறை எடுபிடி வேலைகள் செய்து பிழைத்து வந்தார். அதையும் முடிந்தவரை சேமித்து கிராமத்தில் இருக்கும் தன் பெற்றோருக்கு அனுப்பி வைப்பார். அப்போது பழக்கமான ஒருவன் மும்பையில் 1200 ரூபாய் மாத வருமானத்தில் வேலை தயாராக இருக்கிறது என்று சொல்ல வீட்டுக்கு கூட தெரிவிக்காமல் அந்த ஆளுடன் பிரேம் கணபதி 1990இல் மும்பைக்கு ரயிலில் பயணமானார். மும்பையில் பாந்த்ரா ரயில் நிலையத்தில் அவருடைய சட்டைப்பையில் இருந்த முழு சேமிப்பான 200 ரூபாயை திருடிக்கொண்டு கூட வந்தவன் மாயமாய் மறைந்து விட்டான். அப்போதுதான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்கிற உண்மையை பிரேம் கணபதி உணர்ந்தார். 17 வயதில் கையில் நயா பைசா கூட இல்லாமல், பாஷையும் தெரியாமல், தெரிந்தவர்களும் யாரும் இல்லாமல் அனாதரவாய் நிற்பது கடுமையான துர்பாக்கியம் அல்லவா? பிரேம் கணபதி மேல் ஒருவர் பரிதாபப்பட்டு திரும்பி சென்னைக்கு போக டிக்கெட் வாங்கி கொடுக்க முன்வந்தார். ஆனால் தோற்ற மனிதனாய் சென்னைக்கு நான் திரும்ப மாட்டேன் என்று முடிவெடுத்து மனம் வரவில்லை பிரேம் கணபதிக்கு. மும்பையில் மாஹிம் பகுதியில் ஒரு பேக்கரியில் பாத்திரம் கழுவும் வேலை கிடைத்தது. மாதம் 150 ரூபாய் தான் சம்பளம் என்றாலும் இரவு அந்த பேக்கரியிலேயே தூங்க இடம் கொடுத்ததால் அந்த வேலைக்கு சேர்ந்து கொண்டார் பிரேம் கணபதி. சில மாதங்களில் டீ கடையில் டீ விற்கிற பையனாய் முன்னேறினார். சுறுசுறுப்பும் முகமலர்ச்சியுடன் பழகுகிற தன்மையும் கொண்ட பிரேம் மற்ற டீ விற்கும் பையன்களை விட 3 மடங்கு அதிகமாக டீ விற்று வியாபாரத்தை பெருக்கினார். நாளொன்றுக்கு 1000 ரூபாய் அளவு ஒருவரே டீ கடைக்கு சம்பாதித்து கொடுத்தார். ஒரு வாடிக்கையாளர் அதை பார்த்துவிட்டு ஒரு டீ கடைக்கு தான் முதல் போட தயார் என்றும் பிரேம் கணபதி டீ கடையை நடத்தினால் வரும் லாபத்தில் பாதி பாதி எடுத்துக்கொள்ளலாம் என்றும் சொன்னார். பிரேம் கணபதி ஒத்துக்கொள்ளவே புதிய டீ கடையை துவங்கினார்கள். பிரேமின் திறமையால் வியாபாரம் மிக நன்றாக நடந்தது. லாபம் அதிகமாகிக் கொண்டே வருவதை பார்த்தவுடன் இத்தனை பணத்தை இவனுக்கு தர வேண்டுமா என்று முதல் போட்டவனுக்கு பொறாமை ஏற்பட்டுவிட்டது. அவர் பிரேம் கணபதியை டீ கடையில் இருந்து விலக்கிவிட்டு சம்பளத்துக்கு இன்னொருவரை வைத்துக் கொண்டார். மறுபடியும் ஏமாற்றப்பட்டாலும் மனம் தளராத பிரேம் கணபதி ஒரு கைவண்டியை நாளொன்றுக்கு 150 ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்து அதுவரை சேர்த்திருந்த 1000 ரூபாயில் ஸ்டவ்வும் பாத்திரங்களும் வாங்கி வாஷி ரயில் நிலையம் எதிரில் இட்லி தோசை விற்க ஆரம்பித்தார். மிக சுத்தமாக இடத்தை வைத்துக்கொண்டு மிக மிக ருசியாக இட்லி தோசைகளை சமைத்து கொடுத்த அவருடைய அந்த சிறிய கைவண்டி தோசை கடை நாளடைவில் பிரபலமாகியது. பிறகு கைவண்டியை விட்டு ஒரு கடையோ வாடகைக்கு பிரேம் எடுத்துக்கொண்டார். அதற்கு தோசா பிளாசா என்று பெயரிட்டார். அவருடைய தோசா பிளாசாவை தேடி நாளடைவில் தூரத்தில் இருக்கும் வாடிக்கையாளர்களும் வர ஆரம்பித்தார்கள். மிக நல்ல வருமானம் வர ஆரம்பிக்கவே சைனீஸ் உணவு வகைகள் செய்யவும் கடை ஒன்றையும் பக்கத்தில் வாடகைக்கு எடுத்துக்கொண்டார். அது தோல்வி அடைந்தது. அதனால் அதை விட்டுவிட்டு தோசையிலேயே பல வகையான தோசைகளை அறிமுகப்படுத்தி கடையை விரிவுபடுத்தினார். அவருடைய மெனுவில் 108 வகை தோசைகள் இருந்தன. வாடிக்கையாளர்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் ருசி, சேவை, விதவிதமான தோசை வகைகள், சுத்தம் இருந்தாலும் தரத்தை எப்போதுமே உயர்வாகவே தக்க வைத்திருந்தாலும் அவர் வியாபாரம் செழிக்க ஆரம்பித்தது. இன்று இந்தியாவில் 45க்கும் மேலான தோசா பிளாசாக்கள் பிரேம் கணபதிக்கு உள்ளன. அது மட்டுமல்லாமல் துபாய், நியூசிலாந்து முதலான 10 வெளிநாடுகளில் கூட கிளைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. 30 கோடிக்கும் மேற்பட்ட மதிப்புள்ள சொத்து அதிபதியாகவும் பிரேம் கணபதி இருக்கிறார் என்ற செய்தியை படிக்கையில் முயற்சி திருவினையாக்கும் என்ற வள்ளுவன் சொன்னது முற்றிலும் உண்மை என்று தோன்றுகின்றதல்லவா? பிரேம் கணபதிக்கு துரதிர்ஷ்டம் ஆரம்பத்தில் குடும்ப வறுமையில் வந்தது. அடுத்தது மும்பைக்கு அழைத்து போனவனால் வந்தது. அடுத்தது லாபத்தில் பாதி தருகிறேன் என்று சொல்லி ஏமாற்றிய ஒரு வியாபாரியால் வந்தது. ஒவ்வொரு முறையும் எல்லாம் இழந்து போக நேர்ந்தது. ஏமாற்றப்பட்டதை வருவோர் போவோரிடம் சொல்லி அனுதாபம் தேடிக்கொண்டு நிற்காமல் புலம்பாமல் அடுத்தடுத்து என்ன செய்வது மீள்வது என்று சிந்தித்து அதற்கு ஏற்றபடி புத்திசாலித்தனத்தோடு சலிக்காமல் உழைத்து அதிர்ஷ்டத்தை பெரிய அளவில் ஏற்படுத்தி கொண்ட பிரேம் கணபதியின் வாழ்க்கை பல பேருக்கு படிப்பன. விதி கூட தன் சதியால் கலங்கி போகாதவனை ஒரு கட்டத்திற்கு பின் சிலோகித்து உயர்த்தி விடுகின்றது. அதனால் விதி சதி செய்யும் போது தளராமல் தாக்குப்பிடியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். ஒன்று சரிப்பட்டா விட்டால் பாடம் படித்துக்கொண்டு வேறு விதமாக முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் விதியும் உங்கள் விசுவாசியாக மாறும். எல்லாம் உயர்வாய் அமையும். இது உண்மையிலுமே வேற லெவல் இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக தான் இருக்குது. கண்டிப்பாக இது வந்து வேற லெவலில் என்னையே வந்து இன்ஸ்பிரேஷன் வந்து பண்ணிடுச்சு. ஒரு தோசையை வந்து விதவிதமாக வந்து சுட்டு 108 வகையான தோசையே வந்து கண்டுபிடிச்சிருக்காரு தோசா பிளாசா அப்படின்ற இந்த பிரேம் கணபதி. இவருடைய வாழ்க்கையை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் ஸ்டோரியாக எடுத்துக்கிட்டு மேலும் பல இளைஞர்கள் வந்து எவ்வளவு தோல்வி அடைஞ்சாலும் சரி வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்றதுக்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பார்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.